லைட்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் முகமே சரியாக தெரியலை. கேமரா வேற நல்லா இல்லை போல். இருந்தாலும் என்ன செய்யறது, இருக்கிற கேமரா வச்சு தானே நம்ம பேச முடியும். நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் ஏன் இப்படி ஆனது என்று தெரியவில்லையே. ஒருவேளை இந்த டெம்பர் கிளாஸ் ஒட்டும்போது எதுவும் ப்ராப்ளம் ஆயிடுச்சோ? இப்போ டெம்பர் கிளாஸ் மட்டும் புதுசாக ஒட்டினேன், அதனால் இந்த மாதிரி தெரியுதா, இல்லை லைட்டிங் பத்தலையா அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. சரி, ஓகே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லைவ் போடலான்ட்டு காலையிலேயே வந்தேன். ஆனால் காலையில் ரொம்ப நேரம் சும்மா இருந்தேன். அப்போல்லாம் சவாரி வரவே இல்லை. திடீர்னு லைவ் போடணும்னு நான் உட்காரும்போது கரெக்டாக சவாரி வந்துடுச்சு. அதனால் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் பேசிட்டு போயிட்டேன். அதுவும் குறிப்பாக வந்து இப்போ இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா, உக்ரைன், ரஷ்யா போன்ற நாடுகள்ல எல்லாம் பெரிய அளவில் போர் பதற்றம், போர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பதற்றமான சூழலும் இருக்குது. குறிப்பாக நம்ம ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா இந்த மூன்று நாடுகளுக்கு இடையிலான போர் வந்து ஒரு பதட்டமான சூழலை எட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம நிறைய செய்திகளில், சமூக வலைத்தளங்களில் நிறைய செய்திகள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் கூட நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்க, உண்மைக்கு புறம்பான பல விஷயங்களை வலைத்தளங்களில் பேசுகிறாங்க. அதிலும் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னாக்கா, நம்ம டெய்லி பஞ்சுன்னு சொல்லி ஒரு சேனல் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது. அந்த சேனலை பொறுத்த வரைக்கும் அவர் யாரை வேண்டுமானாலும் ஆதரித்து பேசலாம், அது அவருடைய ஜனநாயக உரிமை. அதை நம்ம ஏன் நீ வந்து அவங்கள ஆதரிக்கிற இவங்கள ஆதரிக்கிறேன்னு நம்ம கேட்க முடியாது. எல்லா தரப்பும் எல்லா தரப்பையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தரப்பை ஆதரித்து தான் பேசுவாங்க. அதில் நமக்கு மாற்று கருத்தில் நம்மளும் ஒரு தரப்பை ஆதரித்து பேசுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னாக்கா, தன்னுடைய இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா பேக்ரவுண்டில் லெனின் இருக்கார்ல,
சோசியலிச புரட்சியாளர் லெனின். கரெக்டாக நம்ம எப்போல்லாம் லைவ் போடுறோமோ அப்போல்லாம் ஃபோன் வந்துடுது.